வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. பல்தேசிய கம்பெனிகளின் கனியவள சுரண்டலால் பாதிக்கப்படும் மன்னார் மாவட்டத்தின் மக்கள் இருப்பையும் பூர்வீக நிலத்தையும் பாதுகாக்க மன்னார் மாவட்ட இளைஞர் ஒன்றியம் இணைந்து எதிர்வரும் 6 மற்றும் 7ஆம் திகதி அடையாள விழிப்புணர்வு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க ஏற்பாடு செய்துள்ளதாக அறிவித்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால் கருநில போராட்டம் மன்னார் மாவட்டத்தில் ஏன் என்ற ஒரு கேள்வி வந்து இப்போ அதிகமாக எழுந்து கொண்டிருக்குது. கருநில போராட்டம் என்று சொல்லும்போது கருண்டா ஒரு உயிர் உருவாகிறதுக்கு கரு ஒரு முக்கியம்ன்ற மாதிரி அந்த உயிர்கள் வாழ்கிறதுக்கு வந்து நிலம் வந்து ஒரு முக்கிய அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அப்போ அந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு போராட்டமாக தான் இது இடம்பெற்று கொண்டிருக்குது. கடந்த காலங்களில் இன்றைய போராட்டங்கள் விழிப்புணர்வுகள் வந்து எங்களோட மாவட்டத்தை சேர்ந்த பலர் வந்து நடத்தியிருக்காங்க. ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு விடயங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தாலும் அதுக்கான தீர்வுன்றது வந்து இன்றைக்கு வரைக்கும் சரியானதாக இல்லை. எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது சம்மந்தமாக பார்ப்போம், அதை வந்து கிடப்பில் போடுவோம், நாங்கள் பிறகு அதுக்கான தீர்வை தருவோம்னு சொல்கிறாங்களே தவிர எப்பயுமே வந்து அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வுன்றது வந்து இது வரைக்குமே கிடைக்கல. கடைசியாக கூட இந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் நிறுத்துகிறோம், இதை வந்து இல்லைன்னு சொன்னால் இடைக்காலமாக நிறுத்துகிறோம் அப்படியான கருத்துக்களை சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஆனால் அது தொடர்ந்து பார்த்தா அந்த திட்டங்கள் அந்த செயற்பாடுகள் வந்து மன்னார் தீவுக்குள்ளே வந்து இடம்பெற்று கொண்டு தான் இருக்குது. ஏற்கனவே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தீவாக அது இருக்குது. அந்த இடங்களில் வந்து இந்த கனியமணல் அகழ்வுன்றது வந்து அங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்தையும் அங்கே இருக்கிற மக்களை வந்து சொந்த நாட்டிலேயே அகதியாக வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு விடயத்துல இருந்து எங்களோட மக்களையும் எங்களோட தீவையும் பாதுகாத்து கொள்றதுக்காகத்தான் இந்த கருநில போராட்டம் என்ற ஒரு பெயரில் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து எல்லார ஆதரவும் எங்களுக்கு தேவை. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் தொடர்ச்சியான போராட்டங்கள் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. புதிய அரசாங்கமாக இருக்கட்டும் பழைய அரசாங்கமாக இருக்கட்டும் ஒவ்வொருத்தருமே சரியான தீர்வை தரல. இதுவரைக்கும் அந்த தீர்வுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருந்தாலும் இதுக்கான முடிவு இதுக்கான ஒரு உறுதியான ஒரு பதில் வந்து கிடைக்கல. அரசாங்கம் வந்து கண்ணாமூச்சி ஆட்டம் மாதிரி ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்காங்க. நாங்கள் நிப்பாட்டுவோம் நிப்பாட்ட மாட்டோம் அப்படின்ற ஒரு சரியான தீர்வை வந்து முன்வைக்கணும். அதையும் விழிப்புணர்வு செய்கிற ஒரு விதமாக தான் இந்த போராட்டம் தொடர இருக்குது. இந்த 7ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதின்னு மட்டும் இல்லாமல் இதை நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கும் தொடர்ச்சியாக கொண்டு செல்றதுக்கும் இருக்கிறோம்ன்றதை வந்து நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
இந்த மணல் அகழ்வை இலங்கை நிறுவனங்கள், இலங்கை உள்நாட்டு நிறுவனங்களா இல்லை வெளிநாட்டு பன்னாட்டு நிறுவனங்களா அகழ முயற்சி?
இதில் வந்து முக்கியமாக ஆரம்ப கால ஒரு 11 வருஷத்துக்கு மேலாக வந்து ஒரு ஆஸ்திரேலியன் நிறுவனம் தான் கூடுதலாக எங்களோட மன்னார் தீவுக்குள்ளே வந்து அதுக்கான ஆய்வுகளை செஞ்சு அதுக்கான முழு விடயங்களையும் சமர்ப்பிச்சதாக இருக்குது. இப்போ ஏனைய நிறுவனங்களும் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் இதுவரைக்கும் பல பேர் மன்னார் தீவுக்குள்ளே இருந்தும் துணை போகிறதா இருக்குது. அதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இதுக்கு வந்து முக்கியமாக நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் மன்னாரில் இருக்கிற மக்கள் எங்களால் இது முடியாது, இதை நாங்கள் நிப்பாட்டிட்டு போவோம், இது வந்து அரசாங்கத்துக்கு எதிராக இல்லைன்னு சொன்னால் அந்த பல்தேசிய நிறுவனங்களுக்கு எதிராக நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாதுன்னு நினைச்சோமா இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை விட்டுட்டு எங்களோட சொந்த நாட்டிலேயே அகதியாக எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வரும். அப்போ அந்த நிறுவனங்கள் வந்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் எங்களோட மக்களும் ஆதரவு தெரிவிக்கணும். அதே சமயத்தில் இன்னொன்று என்னன்னு சொன்னால், அந்த நிறுவனங்கள், அந்த மண் அகழ்வு செய்கிற நிறுவனங்கள் வந்து இன்றைக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மீனவ சங்கங்களை பார்த்து, இல்லைன்னு சொன்னால் சமூக மட்ட அமைப்புகள்கிட்ட போயிட்டு ஒரு டீல் பேசுகிற மாதிரி, நாங்கள் உங்களுக்கு இந்தந்த திட்டங்களை செஞ்சு தரோம், இந்தந்த வேலைகளை செஞ்சு தரோம், நீங்கள் எங்களுக்கு இதுக்கான ஆதரவை தாங்கன்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்போ அவங்களே விழிப்புணர்வு, அந்த தீவை அழிக்கிறதுக்கான விழிப்புணர்வை செய்யும்போது நாங்கள் அதை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எப்பயுமே தயாராக இருக்கணும். அதுக்கான ஒரு நடவடிக்கையாக தான் இது இருக்கும்.
ஏறத்தாழ 10 வருடங்களாக இது முன்னெடுக்கப்பட்டதாக கூறுகிறீர்கள். இதுவரை ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நீங்கள் முயற்சிக்கிறீர்கள்?
இதுவரைக்கும் முறைப்பாடுகள் தான். அதாவது ஒவ்வொரு முறையும் வந்து ஆர்ப்பாட்டங்களை செஞ்சு கொண்டு மகஜர் வந்து ஜிஏ மூலமாக ஒப்படைக்கப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் தீர்வுன்றது வந்து ரைட், இது சம்மந்தமான ரிப்போர்ட்டை செய்வோம், இதுக்கு அடுத்த கட்டங்களுக்கு போவோம்னு சொல்கிறாங்களே தவிர
நீதிமன்றத்தை நாடி தனிநபர் அல்லது சம்பந்தப்பட்ட வழக்கு தாக்கல் ஏதாவது
அது இதுவரைக்கும் இல்லை. இப்போ அதுக்கான ஒரு முறை வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. மன்னார் மாவட்ட சிட்டிசன் கமிட்டி ஊடாக வந்து அவங்களோட ஆதரவோடு சேர்ந்து இப்போ அதை வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறக்கான ஒரு ஏற்பாடும் தற்போது நடந்து கொண்டிருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராகுலன். நாங்கள் வந்து இலங்கை சுற்றுச்சூழல் நடவடிக்கைக்கான வலையமைப்பாக ஒரு இளையோராக வந்து மன்னாரில் நடைபெற இருக்கின்ற கனியமணல் அகழ்வு தொடர்பாக வந்து நாங்கள் ஒரு இருநாள் மக்கள் விழிப்புணர்வு எழுச்சி ஒன்று செய்கிறதுக்கு நாங்கள் மன்னார் இளைஞராக தீர்மானிச்சிருந்த நாங்கள். இதில் முக்கியமாக 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பேருந்து நிலையத்துக்கு அருகிலே வந்து நாங்கள் இந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் அரசாங்கம் வந்து இந்த கனியவள அகழ்வுக்கு மண் அகழ்வுக்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதில் வந்து தற்போதைய நிலையாக மன்னாரில் வந்து இல்மனைட் கனியமண் அகழ்வதற்கான அனுமதி இன்னும் வழங்கப்படவில்லை. ஆனால் அதற்கான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து தனியார் நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டு அது அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அது சமர்ப்பிக்கப்பட்டால் சில நேரங்களில் கூடுதலான சந்தர்ப்பம் உள்ளது அதற்கான இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸை வந்து வழங்குவதற்கு. அப்படி வழங்கப்பட்டால் மன்னார் தீவு வந்து பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகும். முக்கியமாக மண் அகழ்வு வந்து பாரிய அளவில் நடைபெற்று அந்த இல்மனைட் கனியமண் வந்து மன்னாரில் இருந்து எடுக்கப்படும். இந்த நிகழ்வு நடைபெற்றால் லைசன்ஸ் குடுபட்டு கனியமண் அகழ்வு தொடருமானால் மன்னார் தீவில வந்து மக்கள் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் மக்களாகிய நாங்கள் இளையோராக இந்த ஒரு போராட்ட மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த விரும்புகின்றோம். அதே நேரம் வந்து இந்த லைசன்ஸ் அனுமதி வந்து வழங்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. இந்த விழிப்புணர்வு மக்கள் எழுச்சியை வந்து நாங்கள் 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் வந்து மன்னார் மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றோம்.
இது பண்ணிட்டு இது வந்து தனியாக பேரணியாக மட்டும் இருக்காது. நாங்கள் 6ஆம் தேதி 7ஆம் தேதி மட்டும் இல்லை, 6ஆம் தேதியில் இது தொடர்பாக ஒரு தெருக்கூத்துகளையும் நாங்கள் அந்த பேருந்து நிலையத்தில் செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கையெழுத்து போராட்டம் மாதிரி அந்த கையெழுத்து இடல் நிகழ்ச்சியும் இடம்பெறும். அந்த கையெழுத்து இடப்பட்டு அதை பிறகு ஜனாதிபதிக்கு அனுப்புகிற ஏற்பாடுகளும் எங்களால் செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் வந்து நாங்கள் இதை மீடியாக்களுக்கு என்ன எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி நாங்கள் அதையும் வழங்கி மற்றது மஜகரையும் ஜிஏட்ட கையளிக்கிறதுக்கு இருக்கிறோம். இது தனியான ஒரு பேரணியாக மட்டும் இருக்காது. மக்களுக்கு நாங்கள் எவ்வளோத்துக்கு தெளிவுபடுத்தணும், இது எவ்வளோத்துக்கு பாரதூரமான விஷயம், இது தனியாக ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் பாதிப்பில்லை, எல்லா மக்களுக்குமே பாதிப்பு. இதை எல்லா மக்களும் உணர்ந்து கொள்ளணும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த இளைஞர்களால் நாங்கள் இந்த பேரணியை ஏற்படுத்தி இருக்கிறோம். மற்றது சில பேர் ஒரு கேள்வி வரலாம், என்னத்துக்காக இதை பேரணியை செய்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த கனிய மண்ணன்னு சொல்கிறது இந்த கடற்கரை சைட்டுகளில் நம்ம இந்த மண்ணை அள்ளும் பொழுது அந்த மண்ணுன்ற தன்மை இழந்து கடல் தண்ணியை அதை அரிக்க போகும். இப்போ நம்ம சும்மா நார்மலாகவே வீட்டில் ஒரு மண்ணை தோண்டணும்னு சொன்னால் அந்த தோண்டும் பொழுது அந்த மண்ணோட தன்மையை அது இழந்து போயிடும். இவங்க எடுக்க போகிறது கிட்டத்தட்ட 300 மெட்ரிக் டன்னுக்கு மேலே எடுக்க போகிறாங்க. எடுக்க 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 மண்ணுன்ற தன்மை இலகி போய் அந்த இடத்துக்கு என்ன செய்ய போகுது, தண்ணி உள்ளே வரப்போகுது. ஒரு காலத்தில் மண்ணை பாலத்துக்கு அங்கால தீவு இருக்காது, பாலத்துக்கு இங்கால தான் இருக்க வேண்டிய மக்கள் வசிக்க வேண்டிய தேவை ஏற்பட போகுது. ஸோ இது இல்லாமக்கணுன்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இளைஞர்களாக நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த பேரணியை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். இளைஞர்களும் மக்களும் எங்களுக்கு ஆதரவு கட்டாயம் தரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஊடகத்தின் வாயிலாக எமது மன்னார் மாவட்ட மக்களுக்கும் சரி, வடக்கு மக்களுக்கும் சரி, நாங்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கனிய வள அகழ்வு வந்து வடக்கில் வந்து இப்போ கூடுதலான முறையில் அவங்களோட செயற்பாடுகளை ஈடுபடுத்தக்கூடிய மாதிரி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் வடக்கில் குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் வந்து இந்த இல்மனைட் விஷயம் வந்து பாரதூரமான விஷயமா இருக்குது. அப்போ அனைத்து தரப்பு மக்களும் வந்து விமர்சனங்களை தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களோட உள குமுறுகளை தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. அது போராடக்கூடிய ஒரு ஒரு வடிவத்தை, ஒரு சக்தியை வந்து இளைஞராகிய நாங்கள் வந்து இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அப்போ இதை கருத்தில் கொண்டு எங்களோட இந்த வருகின்ற 6, 7 தொகுதியில் ஒரு விழிப்புணர்வுக்கான பேரணி வந்து நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து வடிவமைச்சு வச்சுருக்கிறோம். இது அவங்க நல்ல சான்ஸ், இதை பயன்படுத்தி இளைஞர்கள்ற ஒரு சக்தியை வந்து அவங்க வெளிப்படுத்தணும். 6, 7 தொகுதியில் இந்த ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த காலங்களில் மன்னார் வந்து பல போராட்டங்கள், பல பல விஷயங்களுக்காக பல போராட்டங்களை நடத்தி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விஷயம் வந்து மிகவும் பாரதூரமான விஷயம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மன்னாரில் ஒரு மலைக்கு கூடி தண்ணி ஒரு வடிகால் அமைப்பு சரியில்லாமல் ஒரு தன்மை காணப்பட்டு கொண்டிருக்குது. மற்ற நிலத்தடி நீர் மட்டம் உவர் நீராக மாறக்கூடிய சூழ்நிலையும் அங்கே காணப்படுது மன்னாரில். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறபடியால் நாங்கள் ஒரு ஒரு இதுக்காக நாங்கள் ஒரு எதிர்ப்பை ஒன்று தெரிவிக்கணும். எதிர்ப்பு வெளிப்படுத்தாமல் நாங்கள் நகர்ந்து கொண்டு போக இயலாது. ஏன்னா நாங்கள் இங்கே வசிக்கிறது வந்து இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் வந்து கேள்விக்குறியாக வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குதாங்க. நிச்சயமாக அது வரும். அதனால நாங்கள் இளைஞர்கள் வெளிப்படையணும். வெளிப்படைந்து கொண்டு எங்கள் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக பயணிக்கணும். மற்றது என்னென்னு சொன்னால், நான் மற்ற கழகங்களுக்கு நாங்கள் அதை அறிவிச்சிருக்கிறோம், நாங்கள் எங்களோட ஒன்றாக சேர்ந்து வாங்க அப்படின்ட்டு. இப்போ அதை அந்த ஊடகத்தின் வாயிலாக நான் திருப்பவும் அவங்கள்ட்ட வினயமாக கேட்குறது என்னென்னு சொன்னால், எல்லாம் ஒன்றுபட வேண்டும். இந்த விஷயத்துக்காக எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த போராட்டத்தை, இந்த பேரணியை நாங்கள் வெற்றி பெற வைக்கிறது வந்து ஒவ்வொரு வட மன்னார் மாவட்ட ஒவ்வொரு பிரஜையிட தார்மீக கடமையாக இருக்கணும். இது வந்து மன்னாருக்கு மட்டும் அல்லாமல் இலங்கைக்கே இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. வெறுமனே நாங்கள் வடக்குன்னு சொல்லாமல் அனைத்து நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் வந்து இதுக்கு வந்து கை கொடுக்கணும். அது அவங்களோட ஒவ்வொரு இலங்கை குடிமன்ற தார்மீக கடமையான நான் கருதுகிறேன்.